ஓகே ஓகே.
அப்பா பார்த்தீங்கன்னா அந்த Brahmin, அவங்க அதை அதை அந்த அவங்க அவங்கள சேர்ந்தவர்.
ம் ம் ம்
அம்மா முஸ்லீம்ஸ். ரெண்டு பேரும் லவ் மேரேஜ்.
அந்த காலத்துலேயே வந்து இந்த பாம்பே படம் தான்.
அப்பா பேர் ராஜா.
ஓகே ஓகே ஓகே.
ராஜசேகர் அவர் பேர், அப்பா பேர்.
ம் ம்
அப்துல் ரஷீதுன்னு மாறியாச்சு, லவ் மேரேஜ். ஸோ அவங்க மூலியமாக வந்தது தான் இந்த லவ் எல்லாமே நடந்தது.
ம் ம் ஓகே ஓகே. ஏதாவது சொல்லியிருக்காங்களா? ஏதாவது மெமரி ஷேர் பண்ணிங்களா அந்த காலம்? ஏன்னா அந்த காலத்துல வந்து மதம் மாற்றி.
அப்பா சைடில் ஃபுல்லாக எதிர்ப்பு.
ஆ ம் ம்
அப்பா சைடில் யாருமே இல்லை. அப்பாவோட தங்கச்சி, அப்பாவோட அம்மா, அம்மாவும் எதிர்ப்பு, அம்மாவும் ஒத்துக்கல.
ம் ம்
அப்பாவோட தங்கச்சியும் அவங்களோட ஹஸ்பண்ட் மட்டும் தான் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. இப்போ வரைக்கும் அவங்க கூட எங்களுக்கு சப்போர்ட் தான்.
ம் ம்
அவங்க மட்டும் தான் எங்கள் கூட இப்போ பேசுவாங்க. மற்றபடி எங்களுக்கு யாருமே தெரியாது. அப்பா கூட்டிகிட்டு போக மாட்டார், இவங்க நம்ம ரிலேட்டிவ் அப்படின்னு காமிக்க மாட்டார்.
ம்
கேரளாவில் நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு, ஆனால் யாருன்னு எங்களுக்கு தெரியாது.
ம் ம்
ஸோ நிறைய ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க. ஆனால் அம்மா தான் எங்களுக்கு மொத்த சைடுமே. அம்மா சைடு ஃபுல்லாக எங்களுக்கு நிறைய பேர். ஸோ அப்பா வந்து ஒரு சஸ்பென்ஸோடய இருந்துட்டாரு. ஒரு ஒரு என்ன சொல்றது, நிறைய ஒரு சஸ்பென்ஸோடய அப்பா போயிட்டாரு.
ம்
யார் எங்கள் சொந்தக்காரனே தெரியாமல் போயிடுச்சு இப்போ எங்களுக்கு. ஸோ அதனால தான்.
சரி, அப்பா ஃபேமிலியே எல்லாமே வந்து ஒரு பயங்கரமா இன்ஸ்பிரேஷனா இருக்கீங்களே. அவங்க அந்த காலத்துல வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு மதம் மாத்தி கல்யாணம் எப்படி லவ் ஸ்டார்ட் பண்ணாங்க அதான் கேட்டீங்களா?
ஆமாம், அது அவங்களோட அவங்களோட லவ் ஸ்டோரி அது.
அம்மாட்ட கேட்டீங்களா? வெக்கப்படுவாங்களா அம்மா? ம் கேட்டிருக்கீங்களா?
அது கேட்டிருக்கேன், சொல்லிடுறாங்க. அது ரொம்ப பெரிய லவ் ஸ்டோரி.
ம் டியூரேஷன் பத்தாது.
அது சொன்னால் நம்ம டியூரேஷனே பிறகு ஒரு படமே ரிலீஸ் பண்ணிடலாம், மூணு மணி நேரம் வந்துடும்.
ஓகே சரி ஓகே, புரியுது புரியுது. டக்குன்னு வேகமா முடுறா அப்படிங்கிறீங்க.
அதனால சொன்னேன் அப்படி.
ஓகே ப்ரோ, வேற என்ன? இந்த இப்போ மோனி போட்டோ இங்க வந்திருக்கு வீட்டுல வந்து.
ஆமாம், மோனி இருக்காங்க. எங்களோட ஃபோட்டோஸ், குட்டி சின்ன சின்ன வயசு ஃபோட்டோஸ்.
ம்
நாங்கள் மூணு பேர் எடுத்த முத முதல்ல ஒன்றா எடுத்த ஃபோட்டோ, சின்ன வயசில் எடுத்த ஃபோட்டோஸ்.
ம் ஓ நீங்களா? ஆ ஓகே.
நான், இது ஃபயாஸு, இது ரியாஸு, மூணு பேரும் எடுத்த ஃபோட்டோஸ்.
ம் ம்
அப்போல்லாம் எப்படின்னா எங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் ஒரே மாதிரி வாங்கி கொடுத்துட்டே இருப்பாங்க.
ம் ம் சின்ன வயசுல இந்த இப்போ சொந்தக்காரங்களே இல்லை அப்படிங்கிறப்போ அந்த பக்கத்துல டிவி பார்க்க போகும்போது ஏதாவது அசிங்கம் அந்த மாதிரி நடந்திருக்கா சின்ன வயசுல?
அந்த மாதிரி கேரக்டர்ஸ் அந்த மாதிரிலாம் இல்லை.
நடந்தது.
நாங்கள் மோஸ்ட்லி அந்த மாதிரி இருக்க மாட்டோம்.
ம் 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 ஓ மூணு பசங்க இருந்தா இது ஒரு அட்வான்டேஜ்
ஸ்போர்ட்ஸு, ஃபுட்பால் ஆடணுமா ஒருத்தன் கோல் கீப்பர், ரெண்டு பேர் பிளேயர், முடிஞ்சுச்சு. கிரிக்கெட் ஆடணுமா ஒருத்தன் போலர், ஒருத்தன் பேட்ஸ்மேன், ஒருத்தன் ஃபீல்டர்.
அதில் எங்க
இல்லை?
நாங்களே
கூட விளையாடுவோம்.
ம் ம்
முடிச்சுப்போம், எங்களுக்குள்ளேயே முடிஞ்சிடும். எந்த கேம்னாலும் எங்களுக்குள்ளேயே அடிப்போம். ஸோ அதனால நாங்கள் வெளியே அந்த அதிகமாக டிவி பார்க்கறது அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டோம்.
ம்.
அதனால எங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லை.
ஆனா மூணு பேருமே வீட்டில் இருக்கும்போது மோனி வர்றதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு இல்லையே, ஒரு தங்கச்சி இல்லையே, அந்த மாதிரி ஏதாவது நீங்க ஏக்கம் வந்திருக்கா?
இல்லை ப்ரோ, நினச்சதே இல்லை.
அப்படிலாம் இருந்ததே கிடையாது. Okay okay.
ஆமாம், சந்தோஷமாக தான் இருந்தோம்,
நாங்களே ஜாலியா விளையாடுவோம்.
ம் ஜாலியா இருந்துட்டீங்க.
ஜாலியாக இருந்தோம், ஜாலியாக இருந்தோம், சந்தோஷமா இருந்தோம்.
ம்
இப்போ
இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்.
புரியுது புரியுது புரியுது. ஆ
அதான் நான் சொல்றேன், சந்தோஷமா தான் இருந்தோம், நல்லா தான் இருந்துச்சு.
மோனி ரொம்ப அமைதியா இருக்காங்க. அவங்க என்ன சேட்டை பண்ணுவாங்க? இருந்தாலும் வந்து இந்த ஊம குசும்பின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாங்களா?
மோனியோட சேட்டை பார்த்தீங்கன்னா, நாங்கள் இங்கே வந்து இத்தனை வருஷமா, இங்கே நாலு வருஷமா நம்ம இருக்கோம்.
ம்
ஒரு டெலிவரி பார்சல் எங்களுக்கு வருதுன்னா எங்கள் அட்ரஸை தேடி ஒரு மணி நேரம் சுற்றிட்டு தான் வருவாங்க.
ம்
இப்போ எல்லாம் எப்படின்னா பேரை பார்த்தாலே நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க.
ஆ
அவ்வளோ ஃப்ளூவெண்ட்டாக ஆர்டர் போகிறது. ஒரு நாள் வந்துனே இருப்பாங்க.
பர்த்டே கூட bike birthday December twenty nine birthday வருது.
ஆ
ஸோ பைக் கூட எடுக்கலாம்னு ஒரு ஆசையில இருந்தேன், நானே எடுக்கலான்ட்டு.
ஓகே.
அது இருந்தாலும் எங்க அண்ணன் தான் கேட்டிருக்கேன். சரி
ஆ
நோ நோ நோ,
எடுத்து தரேன்னு சொல்லியிருக்காரு. பட்
ப்ரோ குழந்தை ஆசைப்படுது, பைக் தானே ப்ரோ?
இருக்கு ஆல்ரெடி பைக்கு, அது வேணாமா?
ஆ ஆ
எங்க இல்ல ப்ரோ பைக்கு, எனக்குன்னு பைக் இல்ல ப்ரோ.
நம்ம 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 இந்த மாதிரி வளர்ற சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்க பண்ற மிஸ்டேக்ஸே அதுதான்.
ம்
நம்ம கிட்ட ஒரு பொருள் இருக்கும், இருந்தும் இன்னொரு பொருளுக்கு ஆசைப்படுவோம்.
ம்
வீட்டில் பைக் இருக்கு, ஒரு ஓலா பைக் இருக்கு, ஒரு எஃப்சி பைக், அதாவது ஓலா எலக்ட்ரிக் பைக் அது இருக்கு.
ஆ ஓகே ஓகே.
அது எதுக்கு வாங்கினேன்னா பெட்ரோல், நான் ஓலா எல்லாம் ஓட்டுவேன், ரேப்பிடோலாம் ஓட்டுவேன்.
ம் புரியுது புரியுது. ம் ம்
பெட்ரோலுக்கு பதிலாக இதை ஓட்டலாமேன்ட்டு மாற்றி வாங்கினேன்.
ம்
ஒரு எஃப்சி பைக் ஒன்று இருக்கு, ஒரு டியோ இருக்கு, மூணு வண்டி இருக்கு.
ம்
அது இல்லாமல் இருக்க ஒரு டியூக் வேணுமா? அதனால தான் வேணாம், கா நல்லா சம்பாதிச்சு நல்லா பெரிய ஆள் ஆனதுக்கப்புறம் ஆசைப்பட்ட பொருளாக வாங்கு.
ம்.
இப்போ வளர்றதுக்கு என்ன வேணுமோ அந்த பொருளை வாங்கு.
ம்.
கேமரா ஒன்று வாங்கணும்னு நான் வீடியோ எடுக்கிறதுக்கு, அதுக்கு என்னப்பா சொன்னேன்?
ஓகே.
ஓகே தான் சொல்லியிருக்கேன். என்னடா ஸ்கிரிப்ட் மாதிரி நடிச்சுக்க போறாங்க.
ரொம்ப சோகமாயிட்டாரு அவரு.
ஓ எஃப்எக்ஸ் த்ரீயா?
ஆ ஆ
ஒருவேளை எனக்கு பைக் கிடைக்காதோ அப்படி மாதிரி ஆயிட்டாரு.
ஆமா ஆமா, எஃப்எக்ஸ் த்ரீக்கு ஷார்ட் ஃபிலிம்ஸ்க்காக கேமரா ஒன்று கேட்டேன்.
ம்.
எஃப்எக்ஸ் கேமரா ஒன்று கேட்டான், சரி அது வாங்கி தரேன். ஏன்னா அது இன்னும் அதில் வளர், இன்னும் அவனை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். சரி அது வாங்கிக்கலாம்.
ம்.
டியூக்கு கேட்டால் நோ, முடிஞ்சுச்சு, அவ்வளோதான்.
ம்.
அப்படி தெளிவாக சொல்லு, நான் என்னமோ உனக்கு எதுவுமே
எனக்கு நோ சொல்ல.
அவருக்கு மூஞ்சியே தொங்கி போச்சு.
வாங்கி கொடுக்காத மாதிரி நினச்சிக்க போறாங்க.
இவங்க ஆர் அண்ட் ஃபைவ்லாம் வாங்கி கொடுத்தாரு ப்ரோ.
அது நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு ஒரு பைக்னா இந்த பைக் தான் வாங்கணும், அது ஒரு வீடியோவே போட்டுருப்பேன்.
கோத்து விட்டான்.
என்ன ப்ரோ தப்பு தானே ப்ரோ? இவருக்கா
அதுதான் அந்த பைக் தான் இப்போ இருக்குது.
Okay okay.
ஆ
சின்ன வயசுலேருந்து ஒருத்தவங்க, அதான் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வாங்கினாங்க, நான் போயிட்டு ஒரு வீடியோ எடுத்து போட்டேன் ஃபியூச்சரில் இது வாங்குவேன்ட்டு.
ம். ம்.
ஸோ சின்ன வயசுலேருந்து எனக்கு அந்த பைக் ஆசை. நான் வேற எதுக்குமே கேட்டதே இல்லை இருக்கும், அந்த பைக் மட்டும் தான் சின்ன வயசுலேருந்து அண்ணன் வாங்கி கொடுத்தாரு.
இன்னொன்று ப்ரோ, இவன் எப்படின்னா எதுக்குமே எக்ஸைட்மெண்ட் ஆக மாட்டான்.
எக்ஸைட்மெண்ட்
ம்.
ஒன் மில்லியன் வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சின்ன வயசுலேருந்து செலிப்ரேட் பண்ணுவீங்க.
கண்டிப்பா வந்து ஆ.
நான் வேணா சொல்கிறேன், ஒன் மில்லியன் சூப்பர், அவ்வளோதான், முடிச்சிட்டான்.
ம். ம். ம்.
சரி ரெண்டு மில்லியனுக்காக ஏதாவது பண்ணுவான், ரெண்டு மில்லியன் சூப்பர், அவ்வளோதான். மூணு மில்லியன், நாலு மில்லியன், அஞ்சு மில்லியன் எதுக்குமே செலிப்ரேட் பண்ண மாட்டான். ஒரு எக்ஸைட்மெண்ட் இவனை பார்க்கணும்னா இது வரைக்கும் நாங்கள் பார்த்தது இல்லை.
ம்.
ஒரே தடவை பைக் வாங்கி கொடுத்தோம், அப்போ மட்டும் தான் எக்ஸைட்மெண்ட் ஆகி நாங்கள் பார்த்தோம்.
ம். ம்.
இப்போ வரைக்கும் வேறு எதுலையுமே அவன் பார்த்ததில்ல. நீ எதுக்கு தான் எக்ஸைட்மெண்ட் ஆவ?
பைக் மட்டும் தான்.
பைக்.
அது அந்த கவாஸ்கி இது நிஞ்சா டென் ஆர் ஒன்று இருக்கு பாரு, அது வாங்கி கொடு.
ஆ ஓகே, அதுவும் நோ, அதுவும் நோ.
சூப்பர் சூப்பர்.
ஃபியூச்சர் நான் வாங்கி தான்டா அவ்வளோ.
டியூக்குன்னு ஒன்று கேட்டுன்னு இருக்கிறேன்.
சரி விடுங்க, குழந்தைங்க வந்து
கவாஸ்கி கேட்கிறா.
சண்டை போடாதீங்க, ரெண்டு பேருக்கும் வாங்கி தந்துடுவோம் Galattaல இருந்து வீடு.
ஆ.